பாரத ரத்னா அம்பேத்கர் அவர்களுடைய நினைவு தினத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் அவர்களுக்கு புகழஞ்சலி செலுத்துகிறோம். அவர் உருவாக்கிய அரசியலமைப்பு சாசனத்திற்கு இன்றைக்கு மத்தியிலே ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடிய பிஜேபி உள்ளிட்ட ஆட்சியாளர்களால் மிகப்பெரிய அச்சுறுத்தல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. அரசியல் சாசனத்தினுடைய முக்கிய கூறுகளாக இருக்கக்கூடிய மதச்சார்பின்மை, சோசியலிசம், ஜனநாயகம் போன்ற முக்கிய கூறுகளுக்கு இடையூறான அல்லது அதை அமுல்படுத்த மறுக்கிற ஒரு ஆட்சியாக இன்றைக்கு இருக்கக்கூடிய பிஜேபி ஆட்சி என்பது இருந்து கொண்டிருக்கிறது. இத்தகைய சூழ்நிலையில் அண்ணல் அம்பேத்கர் அவருடைய லட்சியத்தை, கனவை நிறைவேற்றுவதற்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய மதச்சார்பற்ற சக்திகள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டிய கட்டாயம் என்பது ஏற்பட்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிக்க விரும்புகிறேன். தமிழ்நாட்டை பொறுத்தவரை குறிப்பாக அரசு விடுதிகளில் பயிலக்கூடிய கல்லூரி மாணவர்களுக்கு மாதம் 1500 ரூபாய் மட்டுமே உணவுப்படியாக இப்போது வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. விலைவாசி அன்றாடம் உயர்ந்து கொண்டிருக்கிறது. மிக கடுமையாக விலைவாசி உயர்ந்திருக்கக்கூடிய நிலையில் ஒரு நாளைக்கு 50 ரூபாயில் 3 வேளை உணவு என்பதெல்லாம் நடைமுறையில் சாத்தியமில்லாத ஒரு விஷயம். ஆகவே கல்லூரி மாணவர்களுக்கும் பள்ளி மாணவர்களுக்குமான அரசு விடுதிகளில் வழங்கப்படக்கூடிய மாத உணவுப்படியை உயர்த்தி வழங்குவதற்கு தமிழ்நாடு அரசாங்கம் முன்வர வேண்டும் என்று நான் வற்புறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். அதை போலவே தமிழ்நாட்டில் பட்டியல் சாதி மக்களுடைய பெரும்பாலான குடியிருப்புகள் அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் எதுவும் இல்லாமல் மிக கடுமையான ஒரு சூழலிலே தான் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் மக்களுக்கான தேவை இருக்கிறது, இன்னொரு பக்கம் மத்திய மாநில அரசுகளால் பட்டியல் சாதி பழங்குடி மக்களுக்கு ஒதுக்கப்படக்கூடிய சிறப்பு உட்கூறு திட்ட நிதியை திருப்பி அனுப்புகிற ஒரு நிலைமை என்பது தமிழ்நாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. ஒதுக்கப்படுகிற நிதி என்பதே குறைவாக இருக்கிறது. ஒதுக்கப்பட்ட குறைவான நிதியையும் முழுமையாக செலவழிக்காமல் ஆண்டுதோறும் திருப்பி அனுப்புவது என்பதை எந்த விதத்திலுமே ஏற்க முடியாது, நியாயப்படுத்த முடியாது. இதற்கு அதிகார வர்க்கத்தினுடைய ஒரு பொறுப்பற்ற தன்மையும் இதற்கு ஒரு காரணமாக இருக்கிறது. ஆண்டு முழுவதும் செலவழிக்காமல் ஆண்டினுடைய நிதி ஆண்டினுடைய கடைசியிலே மொத்த நிதியும் செலவழிக்க வேண்டும் என்கிற ஒரு நிலைமை வருகிற போது செலவழிக்காமல் திருப்பி அனுப்புகிற ஒரு நிலைமை என்பது நீண்ட காலமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே ஒதுக்கப்படுகிற நிதி முழுமையாக செலவழிக்கக்கூடிய வகையில் ஆண்டு முழுவதும் அதற்கான திட்டங்கள் முன்கூட்டியே வகுக்கப்பட்டு முழுமையாக செலவழிக்கப்பட வேண்டும். அதை தமிழ்நாடு அரசாங்கம் உத்தரவாதப்படுத்த வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அதே மாதிரி சென்னை மாநகரத்திலிருந்து குறிப்பாக பெரும் பட்டியல் சாதி மக்கள் சென்னை நகரத்தினுடைய மையப்பகுதியிலிருந்து வெளியேற்றப்படுகிற ஒரு நிலைமை என்பது தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. வெளியேற்றப்பட்ட மக்கள் கண்ணகி நகர் சமீபத்திலே நான் நேரடியாக சென்று பார்த்தேன். கண்ணகி நகரிலே பல ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் வெளியேற்றப்பட்டு அரசால் குடியமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் வாழ தகுதியற்ற மிக மிக சிறிய இடத்தில் அந்த குடும்பங்கள் வாழ்ந்து கொண்டிருப்பது என்பது போய் பார்க்கக்கூடிய எல்லோருமே கண்ணீர் வரவழைக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கும். அது எந்த விதத்திலுமே நியாயப்படுத்த முடியாத ஒரு விஷயம். ஆகவே தமிழ்நாடு அரசாங்கம் கண்ணகி நகர் உட்பட அரசாங்கத்தால் வெளியேற்றப்பட்டு குடியமர்த்தப்பட்டவர்கள் ஒரு குடும்பம் வாழ்வதற்கு தேவையான அளவுக்கான ஒரு இடவசதியோடு அந்த வீடு உருவாக்கப்பட்டிருக்க வேண்டும் தவிர ஏதோ ஒரு இடத்தை கொடுத்தால் போதும் என்கிற முறையில் அந்த காலத்தில் முடிவெடுத்திருக்கிறார்கள். அது முற்றிலும் மாற்றியமைக்கப்பட வேண்டும். இது போன்ற சென்னை நகரத்துடைய மையப்பகுதியிலிருந்து வெளியேற்றப்பட்ட பட்டியல் சாதி மக்கள் அனைத்து குடும்பங்களுக்கும் ஒரு பொருத்தமான வாழ தகுதியான ஒரு வீடுகளை கட்டுவதற்கு தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு சிறப்பு திட்டத்தை உருவாக்க வேண்டும் என்று இன்றைய தினத்திலே கேட்டுக்கொள்கிறேன்.